சவுல் தன் தவறை உணர்கிறார். தாவீதினுடைய வளர்ச்சி பிடிக்காமல் தாவீது நாளுக்கு நாள் பெரிய காரியங்களை செய்து பலவானாக மாறுகிறதை ராஜாவாய் இருக்கின்ற சவுல் விரும்பாமல் பொறாமை எண்ணம் கொண்டவனாய் அவன் ஜனங்களுடைய புகழ்ச்சி, அவர்கள் துதி பாடுகிறார்கள். சவுல் கொன்னது 1000, தாவீது கொன்னது பல ஆயிரம் என்று சொல்லி அவர்கள் பாட்டு பாடி துதி பாடுகிறதை அவன் பொறுக்க மாட்டாமல் தாவீதை கொலை செய்வதற்கு வகை தேடுகிறான். தாவீதை கொலை செய்வதற்கு வகை தேடி அவன் திட்டம் திட்டி அவன் அங்கே காத்திருக்கிறான்.
கொலை செய்வது.
காத்திருக்கும் பொழுது தாவீதுடன் கர்த்தர் இருந்ததினாலே என்ன நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவன் என்ன செய்யலை, சவுலை கொல்லவில்லை, சவுலை மன்னித்து விடுகிறான். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ தேவனுடைய அபிஷேகம் என்பது மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தேவனுடைய அபிஷேகம் என்பது நம் வாழ்க்கைக்கு விரோதமாக, நம் குடும்பத்திற்கு விரோதமாக, நம்முடைய வருமானத்துக்கு விரோதமாக, நம்முடைய எதிர்காலத்துக்கு விரோதமாக யாரெல்லாம் எதையெல்லாம் செஞ்சுட்டு போட்டோம், நாம் உண்மையில் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றிருந்தால் நம்முடைய அபிஷேகம் நம்மை ஏவும், அவர்களை மன்னித்து விடு என்று ஏவும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தாவீது கையில் ஆயுதம் இருக்குது, ஆனாலும் என்ன செய்யலை, சவுலை கொல்லவில்லை. தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் மீது நான் எப்படி என்னுடைய கையை போட முடியும்? நான் எப்படி தேவனுடைய அபிஷேகத்துக்கு விரோதமாக நான் செயல்பட முடியும்? நான் செயல்பட முடியாது என்று சொல்லி அங்கே என்ன செய்கிறார், தாவீது நிற்கிறார். அப்பொழுது பேசப்பட்ட வார்த்தை தான் நமக்கு இந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
எதிரியினுடைய வார்த்தை பாருங்கள், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
செய்வாய்.
அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ சீக்கிரத்தில் நமக்கு இருக்கிற எதிரிகளெல்லாம் இந்த 2024 நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய் என்று நம்மை அவர்கள் என்ன செய்வாங்க, ஆசீர்வதிப்பாங்க.
அல்லேலூயா. காரியங்களை செய்வாய், பலப்படுவாய்.
அந்த அளவுக்கு தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமாம், 1 சாமுவேல் 26ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் பாவம் செய்தேன், என் குமாரனாகிய தாவீதே நீ திரும்பி வா, என் ஜீவன் இன்றைய தினம் உன் பார்வைக்கு அருமையாக இருந்தபடியால் இனி உனக்கு ஒரு பொல்லாப்பு செய்ய மாட்டேன். இதோ நான் மதியற்றவனாய் மகா பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று சொல்லி அவன் அழுது புலம்புகிறான். பின்பு சொல்லுகிறான், தாவீது அங்கே சவுல் தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவனாய் சொல்லும் பொழுது, ராஜாவின் ஈட்டி இங்கே இருக்கிறது, வாலிபரில் ஒருவன் இப்புறம் வந்து அதை வாங்கி கொண்டு போகட்டும், நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களை கொலை செய்ய மாட்டேன், நான் உங்களை என்ன செய்ய மாட்டேன், உங்களை நான் என்ன செய்ய மாட்டேன், கொலை பண்ணுற அளவுக்கு நான் போக மாட்டேன். நான் யாருன்னு எனக்கு தெரியும், நான் தேவனுடைய சாயலாக இருக்கிறேன், இந்த இஸ்ரவேல் தேசத்தை நடத்தும்படி தேவன் என்னை வைத்திருக்கிறார்.
உமக்கு அறிவில்லை என்பதை நீர் ஒப்புக்கொண்டீர். மதியற்றவனாய் மிகப்பெரிய தவறை செய்தேன் என்று நீர் ஒப்புக்கொண்டாய், அதுவே போதும் என்று சொல்லி அவர் என்ன செய்கிறார்? மன்னித்து விடுகிறார். அல்லேலூயா. அந்த 23 வாசிக்கும் பொழுது, 1 சாமுவேல் 26:23 வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அவனுக்கும் அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாய் பலனளிப்பாராக.
அல்லேலூயா. பலன் அளிப்பார்.
நான் எப்படி பலனளிக்க முடியும்? தேவன் ஒருவரே பலன் கொடுக்கிறவராயிருக்கிறார். நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமை. பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாவும்.
ஆகும்.
பாவத்தின் சம்பளம் மரணம். நான் யார் உமக்கு மரணத்தை கொடுக்க? நான் யார் உமக்கு மரண தண்டனையை கொடுக்க? தேவன் ஒருவரே அவர் பலன் அளிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். உம்மை என்னுடைய கையில் ஒப்பு கொடுத்திருந்தோம். நான் நினைச்சா உங்களை கொல்ல முடியும், ஆனால் நான் என்ன செய்ய மாட்டேன்? கொல்ல மாட்டேன். ஏன்? கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட எனக்கு மனசே கிடையாது.
அபிஷேகம் பண்ண என் கையை நீ இல்லை.
உங்கள் மேலே நான் கையை வச்சுட்டேன், எனக்கு சோலி முடிஞ்சிடும். அதனால் நாம் இங்கே ஒரு குடும்பமாக இருக்கிறோம், நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நாம் தேவனுக்கு விசுவாசிகளாக இருக்கிறோம், நாம் அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். எல்லார் மேலேயும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். மற்ற திருச்சபைகள் சொல்லுகிற அபிஷேகங்கள் அல்ல, தைரியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். தேவ சித்தத்தை பார்ப்பதற்கு ஞானம் கண்களை என்ன செஞ்சிருக்கிறார்?
அல்லேலூயா.
கொடுத்திருக்கிறார்.